ஹலோ வணக்கம் viewers, Dindigul K S real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்கு. வீடியோவை இடையில ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இடம் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில், அதாவது மெயின் பைபாஸ், அதாவது திருச்சி திண்டுக்கல் செல்லக்கூடிய பைபாஸிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில், அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு கட் ரோடு பேஸ்லேயே இந்த பாலம் வந்து ஒரு ஓடையை கிராஸ் பண்ணுறதுக்காக போட்டிருக்காங்க லேண்டுக்காரங்க. நல்ல ஒரு சிறப்பான தென்னந்தோப்பு பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா புல்லன் புல்லன் பென்சிங்கி, நல்ல ஒரு சிறந்த செவ்வல் சார்ந்த மண். அதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தான். இது அந்த மோட்டர் ரூம்பு, ஒரு கிணறு, ஃப்ரீ சர்வீஸு, போர் இருக்குது. மரம் பூராமே ஒரு முந்நூறு மரம் காப்பு மரம் இருக்குது. போக மிச்சம் வந்து இளங்கண்டு வச்சுருக்காங்க. கிணறுலாம் சூப்பர் கிணறு, நல்ல கட்டடம், பழைய காலத்து கட்டடம். ஆழம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது அடி இருக்கும்னாங்க. தண்ணி வந்து நல்ல தண்ணி, இந்த ஏரியாவிலே அப்படி ஒரு தண்ணி இல்லை, அந்த அளவுக்கு நல்ல வாட்டர் சோர்ஸ் நிறைஞ்ச ஏரியா. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு ஏக்கருக்கு பக்கமாக குளம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால் வாட்டர் சோர்ஸுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நல்ல ஒரு சிறந்த மரம். இந்த இடத்துக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். கையெழுத்துன்னு பார்த்தாலும் சிங்கிள் கையெழுத்து தான். இடம் வந்து நல்லா ஒரே சதுரமாக இருக்குது. ஆனால் சுற்றி சுற்றா பூராமே பென்சிங் போட்டாங்க. நல்ல ஒரு சிறந்த தென்னந்தோப்பு. இது இளங்கண்டு வச்சு இப்போ ரெண்டு வருஷம் ஆகும். தண்ணியெல்லாம் பூரா பார்த்தீங்கன்னா ட்ரிப்பில் தான் பாஞ்சிட்ருக்கு. இது பக்கத்து தோட்டத்து தோப்பு. நம்மளது வந்து நம்ம பார்க்குறது வந்து இந்த இளங்கண்டு போட்டிருக்கு பார்த்தீங்களா, இதுதான் இளங்கண்டு. இந்த ஊட பெரிய மரம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மரம் இந்த மாதிரி இடம்தான் இது.
நல்ல ஒரு சிறந்த ஒரு அதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி மாற்றுறவங்களுக்கோ இல்லை சொந்த தேவைக்கு வச்சு நம்ம பாதுகாத்து இந்த தோப்பை வச்சு பராமரித்து இதோட நம்ம செட்டில் ஆகிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கோ இது ஒரு சிறந்த இடம். மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா பதினோரு ஏக்கரு. பதினோரு ஏக்கருமே தென்னந்தோப்பு தான் வச்சுருக்காங்க. ஆனால் மண்ணை பார்த்திங்கன்னா மண் அருமை, சூப்பர் மண், செவ்வல் சார்ந்த மண். இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து இருபத்தஞ்சி லட்ச ரூபா சொல்கிறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பெல்லாம் இருபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கு வாங்க முடியாது. அதனால் நீங்கள் இந்த தோப்பை வந்து நேராக விசிட் பண்ணி பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தா பேசுவோம். நல்லா ஆனால் உங்களுக்கு இந்த இடம் பிடிக்கும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு தரமான சொத்து தான் இது. இப்போ காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இதுக்கு பின்னாடி தான் ஒரு இரநூறு ஏக்கர் குளம் இருக்குன்றாங்க. அதாவது கம்மாய் தண்ணி பெருகுனா அந்த இதில் ஒரு ரெண்டு வருஷத்துக்காவது தண்ணி அசராது. அந்த அளவுக்கு நல்ல பெரிய குளமாக தான் இருக்குது. நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நிறையா பேர் எனக்கு ஒரு தென்னந்தோப்பு வேணும் அப்படின்னு கேட்குறீங்க. இந்த மாதிரி மரம் வந்து முந்நூறு மரம் இருக்குது. போக மிச்சம் வந்து இளங்கன்று போட்டிருக்காங்க. நல்ல ஒரு சிறந்த மரம். இதுக்கு பார்த்திங்கன்னாக்க விலை இது வந்து வெறுங்காட்டு ரேட்டு தான் இப்போ சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புகள்லாம் பார்த்தீங்கன்னாக்க முப்பத்தஞ்சிலேருந்து நாற்பது வரைக்கும் போயிடுச்சு. அதனால் இப்போ வந்து லேண்டு வேல்யூ கூட இருக்குது. ஆனால் அவங்க வந்து பழைய ரேட்டு தான் சொல்லியிருக்காங்க, புது ரேட்டு கிடையாது. இருபத்தஞ்சி ரூபாண்டா கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அதுவும் விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலான்னு சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.